தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். கனவாகி போகிறதே பாகம் 1. மாவிலை தோரணமும் வண்ண கலவளையின் வரி ஓவியமாக பிரம்மாண்டமான மண்டபமும், மண்டபம் நடுவே மங்கள வாத்தியங்களுடன் சில வித்துவான்கள், தூண்களில் கட்டப்பட்டிருந்த ரேடியோ குழாய்கள், மண்டபத்தின் உட்புறமாக இருந்த சிறு மேடையில் அலங்கார நாயகனாக விநாயகர் வீற்றிருந்தார். காண கண்கோடி வேண்டும் என்பது போல் அற்புதனாக அமர்ந்திருந்தார் அங்கே இரட்சகன். மேடைக்கருகே பெரிய தாம்பூலத் தட்டுகளில் பழங்களும் பலகாரங்களும். அர்ச்சகரே ஐயனை விட அழகான கட்டுக் குடுமியும் காதில் கடுக்கனுமாக அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். மண்டபம் எதிரே இருந்த சிறு குளத்தில் தாமரையின் மலர் சிரிப்பு. குளத்தைச் சுற்றிலும் குமரிகளின் கூட்டம், அவர்களுக்காக தங்களை அலங்காரம் செய்து கொண்ட காளையர் கூட்டம். கூட்டத்தின் பரபரப்புக்கு நடுவே ஒருவன் அழகன். இவன் என்றால் அழகு என்ற வார்த்தைக்கு அர்த்தக்குறைவாகிவிடும். 6.25 அடி உயரத்திற்கு ஒரு அங்குலம் குறைவாக சிவந்த நிறமும் கத்தை மீசையுமாக கருத்த கண்களுமாக ஆஜானுபாகுவாக என்றுமில்லாமல் அளவாக தோள்கள் படர்ந்து இடை சிறுத்து வயிறு குழிந்து கால்கள் உரமாக நெஞ்சிலிருந்து படிப்படியாக இறங்கும் சதை திசுக்கள் அவனை மிகவும் வலுவானவனாக கூறாமல் கூறியது. பட்டுக்கரை வைத்த வெள்ளை வேட்டி, வெள்ளை நிற முழுக்கைச் சட்டை, நெற்றி வரைக்கும் பின்புறம் பிடரி வரைக்கும் வலியும் கிராப், நெற்றியில் விபூதி பட்டை, அதன் நடுவே வேல் வடிவில் மேல் நோக்கி இழுக்கப்பட்டிருந்த செந்தூர பொட்டு, கைகளில் காப்பு, கால்களில் தோல் செருப்பு என கம்பீர ஆணுக்கான அடையாளமாக அவன். இடுப்பிலிருந்த வெள்ளை துண்டை எடுத்து தலையில் கட்டி கொண்டான். சட்டையில் மாட்டியிருந்த கூலரை எடுத்து கண்களுக்கு கொடுத்தான். தலைக்கு மேலாக கைகளை உயர்த்தி உள்ளிருந்த பிள்ளையாரை நோக்கி பெரிதாக ஒரு கும்பிடு போட்டான். கூட்டத்தை நோட்டம் விட்டான். தூரத்தில் நின்றிருந்த ஒரு பெரியவரின் மீது பார்வை தங்கியது. இவன் அவரை நெருங்கும் போதே மறுபுறத்திலிருந்து வேறு ஒருவனும் நெருங்கினான். பார்வையிலேயே ரவுடி என கூறும் அடையாளங்களுடன் நெருங்கியவனின் கையிலிருந்த கூறுவாளை கண்டதும் அவனின் நடை ஓட்டமானது. அப்பா என்ற அலறலுடன் பாய்ந்து சென்று அந்த பெரியவரை விலக்கி தள்ளிவிட்டு கத்தியுடன் வந்தவனின் கையில் ஒரு வெட்டு வெட்டி காலால் மடக்கி தட்டி கீழே வீழ்த்தினான். இந்த திடீர் சம்பவத்தால் கூட்டம் சிதறி ஓட ஆரம்பித்தது. திடீரென கட் கட் என்று மைக்கில் யாரோ குரல் கொடுக்க, குரல் வந்த திசையை நோக்கி அவன் கையை உயர்த்தி சைகை செய்துவிட்டு கீழே கிடந்தவனுக்கு கையை கொடுத்து தூக்கி நிறுத்தினான். மைக் வைத்திருந்தவர் கட் கூறிய அடுத்த நிமிடம் பரபரவென நுழைந்த சிலர் அந்த அழகு மண்டபத்தின் தூண்களை ஆளுக்கொன்றாக தூக்கிச் சென்றனர். நாயகனாக வீற்றிருந்த அட்டை விநாயகரை அப்படியே ஒருவன் தூக்கிக் கொண்டான். குளத்தின் ஒருபுறமாக ஒருவன் வால்வை பிடுங்கி விட அந்த ரப்பர் தொட்டியின் நீர் வெளியேறியது. உள்ளிருந்த பிளாஸ்டிக் தாமரைகளுடன் குளம் அடித்து தூக்கிச் செல்லப்பட்டது. அடுத்த 10 நிமிடத்தில் செட் கலைக்கப்பட்டது. இவன் கை கொடுத்து எழுந்தவன் உடலை பாதி வளைத்து குனிந்து குமாரின் கையை எடுத்து திருப்பி திருப்பி பார்த்து, என்னை அடிச்சதில் வலி எதுவுமில்லையே ஜி என்று கேட்க, இல்லப்பா என்று அலட்சியமாக கூறிய இவன்தான் திரைத்துறையினால் செல்லமாக குமார்ஜி என்று அழைக்கப்படும் குமார் தேவ். 1995ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 7 ஆண்டுகளாக சினிமா துறையின் நம்பிக்கை நட்சத்திரம். பிறந்தது தமிழகத்தின் ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்தில். பிள்ளை வரம் கிடைக்காத யாரோ ஒரு பணக்கார தம்பதியரால் தத்தெடுக்கப்பட்டு திடீர் செல்வந்தனானவன். தரமான பள்ளி கல்வி முடித்து உயரிய கல்லூரி படிப்பில் கால் வைத்த போதுதான் கலைத்துறையின் மீது ஆர்வம் வந்தது. இவனது 22வது வயதில் கல்லூரியின் பெண்கள் கூட்டம் ஒட்டுமொத்தமாக இவனிடம் மயங்கி கிடக்க, இவனோ கல்லூரி விழா ஒன்றுக்கு வந்திருந்த மாடல் அழகி ரித்திகா மேனனிடம் மயங்கினான். ரித்திகா மேனன் சில பெரிய நிறுவனங்களில் நிரந்தர மாடலாகவும் சினிமாவில் சில சிறிய வேடங்களில் தலை காட்டும் முன்னேறி வரும் இளம் நடிகை. கையில் பொக்கேயும் கண்களில் கவர்ச்சியும் உதடுகளில் புன்னகையுமாக வந்து நின்ற குமாரிடம் அந்த நிமிடமே மனதை பறிகொடுத்தவள். குமாரின் அந்த சிரிப்பு, மேல் வரிசை முன் பற்கள் ஒழுங்கில்லாமல் ஒன்றோடு ஒன்று ஏறிக்கொண்டு கீழ் வரிசையின் உட்புறமாக கூடுதலாக ஒரு பல். இதென்ன இப்படி இருக்கு என்றெண்ண வைக்காதா அதுவே பெரும் அழகாக. மனம் விட்டு கன்னங்குழிய சிரித்தான் என்றால் வயது வித்தியாசமின்றி பாலின வேறுபாடு இன்றி மயங்கி நின்றவர்களில் ரித்திகா என்ற பெண் முதலாவதாக வந்தாள். வடநாட்டு அழகும் கேரளத்து வனப்புமாக இருந்த ரித்திகாவின் மீது கண்மூடித்தனமான காதல் வந்தது குமாருக்கு. கண்டதும் பறிகொண்ட காதல் கட்டுப்பாடின்றி வளர்ந்தது. வெளியிடங்களில் சந்தித்தன. உள்ளத்தால் பரிமாறிக்கொண்ட காதலை உடலாலும் பரிமாறிக்கொண்டன. இருவருக்கும் கட்டுப்பாடுகள் எதுவுமில்லை என்பதால் குமார் கல்லூரி படிப்பு முடித்து வெளியே வந்த அந்த நிமிடத்திலிருந்து இருவரும் சேர்ந்து வாழ்வதென்று முடிவெடுத்தன. இவனது 22வது வயதும் அவளது 21வது வயதும் தனிமையின் தேவையை உணரத் தொடங்கிய நேரம். தங்களுக்கான ஒரு வீட்டை ஏற்பாடு செய்து திருமணமல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கையை துவங்கினர். அதாவது 1994வது வருடத்திலேயே.
லிவ்விங் டுகெதர் என்னும் வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு இருவரும் பெரும் புரட்சி செய்தனர். ரித்திகாவுக்கு சினிமா துறையில் பெரியதாக வாய்ப்பில்லாமல் போக, அவளுடன் அடிக்கடி தென்பட்ட குமாருக்கு பட வாய்ப்பு வந்தது. முதல் படத்தில் கதாநாயகிக்கு தம்பியாக திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரமாக அறிமுகம் செய்யப்பட்டான். வயதை மீறிய வளர்ச்சியும் அவனது அழகான உருவமும் பெரிதும் கைகொடுக்க முதல் படத்திலேயே பரபரப்பாக பேசப்பட்டான். இரண்டாவது படத்தில் கதாநாயகனாக புக் செய்யப்பட்டான். அழகு காதலனாக அவன் நடித்த இரண்டாவது படம் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. அடுத்தடுத்து படங்கள் புக் செய்யப்பட்டது. அவனது 25வது வயதில் பெரும் நட்சத்திர அந்தஸ்தை பெறும் அளவுக்கு நடித்த படங்கள் அத்தனையும் வெற்றியை குவித்தது. எத்தனை உயரம் சென்றாலும் ரித்திகாவின் மீதான காதல் மாறவில்லை. மாறாக முன்பை விட கூடியது. அதுவும் வெறித்தனமாக கூடியது. அவளின்றி வாழ்வில்லை என வாழ்ந்தாலும் புகழால் வந்த கர்வம் ரித்திகாவை அடிமைப்படுத்த தூண்டியது. நேர்மை குணமும் தன்மானமும் நிறைந்த ரித்திகாவுக்கு புகழின் உச்சத்தில் நின்ற குமாருடன் சேர்ந்து வாழ்வது என்பது பெரும் சவாலாக இருந்தது. சொந்த உழைப்பில் வாழ நினைத்தவளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க ஆரம்பித்தான் குமார். இவன் வரும் நேரம் வீட்டில் இல்லை என்றால் கோபப்பட்டான். அவளது நண்பர்கள் அலுவல் தொடர்பானவர்களுக்கு போன் செய்து அங்கே இருக்கிறாளா என்று விசாரிக்க ஆரம்பித்தான். ரித்திகா வீடு வந்ததும் கேள்விகளால் துளைத்தான். வசதி வாய்ப்புகள் பெருக பெருக வேறு பங்களாவுக்கு குடியேற காதலியை அழைத்தான். வர மறுத்தவளை வழிக்கு கொண்டு வர திருமணம் செய்து கொள்ளலாம் என கேட்டான். யோசிப்பதாக கூறினாள் ரித்திகா. இவர்களது வாழ்க்கை நிலையில்லாது தடுமாறிக் கொண்டிருக்க திரைத்துறையில் எதிர்காலமே இவன்தான் என்பது போல் புகழ் கூடிக்கொண்டே போனது. இவனது அழகுக்கும் கம்பீரத்துக்கும் மயங்கிய பெண்கள் இவன் காலடியே சொர்க்கமென கிடக்க இவன் மீதான பெண் ரசிகைகளின் காதலும் கூடிக்கொண்டே போனது. திரையிடப்பட்ட அத்தனை படங்களும் 100 நாட்களையும் தாண்டி 200 300 நாட்கள் என ஓடி பெரும் வெற்றியை கண்டது. ஒவ்வொரு படத்தையும் பலமுறை பார்க்கும் ரசிகர்களின் வெறித்தனமான அபிமானம் கூடிக்கொண்டே போக போக குமாரின் வங்கி கணக்கும் சொத்துகளும் கூடிக்கொண்டே போனது. கல்லூரி பெண்கள் கைகளிலும் நெஞ்சிலும் இவனது பெயரை பச்சை குத்தி கொண்டனர். இவனது படம் வைத்த டாலர்களை செயினில் கோர்த்து அணிந்து கொண்டனர். காதல் கூடிப்போன பெண்கள் இவனது படத்தை அருகில் வைத்து இந்து முறைப்படி திருமணமே செய்து தங்களுக்கு தாங்களே தாலி கட்டி கொண்டனர். குமாரின் கார் சாலையில் செல்கிறது என்றால் அக்கார் முத்தக்கரையின்றி செல்லாது என்ற நிலையானது. வெளியூர்களில் வெளிநாடுகள் ஷூட்டிங் முடிந்து திரும்பி வரும் நாட்களில் நடு சாமத்திலும் கூட விமான நிலைய வாசலில் பெண்கள் கூட்டம் குவிந்து கிடந்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.